உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலங்கையில கைதுகள் வந்து பார்த்தீங்க சொன்னால் தாராளமாக இடம்பெறுகிறது. அதாவது வந்து பார்த்தீங்க சொன்னால் என்பிபி அரசாங்கம் தன்னுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது மாகாண சபை தேர்தல் வெகு விரைவில் வருகின்றது. இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாகாண சபை தேர்தலை வந்து தேர்தலில் வந்து அவர்கள் எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர்கள் ஏற்கனவே வந்து ஜனாதிபதி தேர்தலையோ அல்லது வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து கொடுத்த வாக்குறுதிகளை உடனடியாகவே நிறைவேற்ற வேண்டிய சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கார்கள். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ராஜபக்ச அவர்களுடைய மகன் யோ யோசித ராஜபக்ச அவர்களை வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காணி வாங்கிய வழக்கின் காரணமாக இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கைது செய்யப்பட்டதின் பின்னர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவருக்கு வந்து என்னென்னு சொல்றது, குளிரூட்டப்பட்ட வாகனத்துல தான் வந்து கூட்டிக் கொண்டு போயிருக்காங்க சொன்னால் அவ்வளவுக்கு ராஜ மரியாதை. அது மட்டும் இல்லாமல் அவர் அங்கே காவல் நிலையத்துக்கோ அல்லது வந்து சிடி சிஐடி நேரம் போயினதுக்கு அப்புறமா அங்கே வந்து எந்த விதமான துக்கமோ கவலையோ அல்லது வந்து என்ன கைது செய்து விட்டார்களோ அப்படி என்ற எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக சிரிச்ச புன்முக புன்முக புன்முகத்தோடு அங்கே இருக்கின்ற புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வந்து வெளியாகி இருக்கிறது. இந்த வேளையில வந்து இவர் மீது வழக்கு தாக்கல் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவரை வந்து எழு இருவ எதிர்வருகின்ற இருபத்தி ஏழாம் திகதி வரை வந்து விளக்கமறியல வைக்குமாறும் குற்றப்புலவாய் புலனாய்வு போலீசாருக்கு வந்து அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில வந்து கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் வந்து உடனடியாகவே வந்து இவரை வந்து கொண்டு போய் முன்னிலைப்படுத்தியிருக்கிறாங்க. முன்னிலைப்படுத்திய பின்னரே வந்து இது இவ்வாறு தெரிவிக்கப்பட்டது. பண மோசடி செய்த குற்றச்சாட்டின் பேர்ல வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த வேளையில வந்து இவரை உடனடியாக பார்ப்பதற்கு இவருடைய அண்ணன் வந்து உடனடியாக போய் பார்த்த பார்த்ததாகவும் செய்திகள் சமூக வலைத்தளங்கள்ல வந்து வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவருடைய வழக்குகள் அதுக்கு சம்பந்தமாக அடுத்த கட்ட நகர்வுகள் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில வந்து இந்த ராஜபக்ச குடும்பத்தை வந்து போட்டி போட்டு ஆட்டி படைக்கிற விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அண்மையில வந்து அனுர அரசாங்கம் சொல்லியிருந்தது அவர்களுடைய வீட்டை விட்டு வெளியேறுமாறு அல்லது வந்து அதுக்குரிய வாடகையை செலுத்துமாறு சொல்லப்பட்டு அவரை வந்து வீட்டிலிருந்து வெளியேற்றியிருந்தார்கள். அதுக்கப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஆஹ் பல்வேறுபட்ட ஊழல்கள் அது சம்பந்தமான காசு மோசடிகள் வந்து இவர்கள் ஈடுபட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இப்பொழுது இவருடைய இந்த கைது அப்படின்றது வந்து இப்ப வந்து பேசு பொருளாக இருக்கிறது சமூக வலைத்தளங்கள்ல. அது மட்டும் இல்லாமல் இனி வருகின்ற காலங்கள்ல வந்து இன்னும் நிறைய கைதுகள், இன்னும் நிறைய ஊழல்வாதிகள் வந்து கைது செய்யப்படுவார்கள் அப்படி என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா எங்களுடைய இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளில் நிறைய ஊழல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை வந்து ஒரு குறிப்பிட்ட சமூக வலைத்தளங்கள் வந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன, ஆதாரபூர்வமாக வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் குறிப்பிட்ட அந்த ஊழல்வாதிகள் மீது எந்த விதமான அரசியல் தாக்கங்களோ அல்லது வந்து அவர்களுக்கான கைதுகளோ வந்து இதுவரை இன்னும் இடம்பெறவில்லை அப்படின்ற வந்து உண்மையில வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இன்னமும் ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது, நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்கோ ஒரு சில ஊழல்வாதிகள் கைது செய்யப்படுகிறார்கள், மற்றபடி எல்லா ஊழல்வாதிகளும் நிம்மதியாகவும் சுதந்திரமாக வந்திருக்கிறார்கள். ஆனால் ஊழல் செய்யாதவர்கள் குற்றத்தையும் அது மட்டுமில்லாமல் தேவையில்லாத வீண் பழிகளையும் ஏற்றுக்கொண்டு திரிகிறார்கள் அப்படின்றது வந்து இந்த வழியில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே போல கிளிநொச்சி பகுதியில வந்து போலீசார் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வயோதிப பெண்ணை வந்து மோட்டார் சைக்கிளால மோதிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்குது. எங்கே அப்படின்னு சொன்னா அம்மாச்சி உணவகத்துக்கு முன்பாக உள்ள பாதசாரி கடவையிலே கடவையினுடைய வீதியின் மறுபக்கத்தை கடக்க முயன்ற பொழுது அந்த வயோதிப பெண்ணை வந்து உந்துருளியில வந்து பயணித்த போலீசார் வந்து மோ மோதியதில் வந்து அவங்க தலையில வந்து பல பலத்த காயமடைந்து கிளிநொச்சி பொது மாவட்ட வைத்தியசாலையில வந்து அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும், உந்துருளியில் பயணித்த இரண்டு போலீசாருமே வந்து அளவுக்கு அதிகமான மது போதையில் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதே வேளையில வந்து அண்மையில வந்து ஒரு சமூக வலைத்தளங்கள்ல வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியாக இருந்தது. என்னன்னு சொன்னா எங்கோ ஒரு நான் நினைக்கிறேன் மட்டக்களப்பு அம்பாறை ப பகுதிகளில் வந்து ஒரு போலீஸ் நிலையத்துல வந்து அளவுக்கு அதிகமான மது போதையில வந்து அவர்கள் அத்தனை போலீசாருமே வந்து இருந்த சம்பந்தமான வீடியோ ஒன்றும் வந்து வெளியாக இருந்தது. இவர்கள் கடமை நேரத்தில் அல்லது கடமை உடுப்போடு, அதாவது கடமை நேரத்துல வந்து மது போதையில இருந்த விஷயங்கள் வந்து காணக்கூடியது. இது அதே மாதிரி தான் இந்த விஷயம் கிளிநொச்சியில வந்து மது போதையில இந்த விபத்தை ஏற்படுத்தியவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா முற்பகல் வேளையில வந்து அளவுக்கு அதிகமான மது போதையில இருந்து கொண்டு உந்துருளியை வந்து செலுத்தி வந்ததன் விளைவாகவே இந்த பெண் மீது கொண்டே மோதியதாகவும் சொல்லப்படுகிறது. உண்மையில இது வந்து கவலைக்கு ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அண்மையில வந்து பாராளுமன்றத்துல வந்து தைப்பொங்கல் தினம் வந்து கொண்டாடப்பட்டிருக்கிறது. இதை வந்து எங்களுடைய கடத்துறை அமைச்சரும் அவரோடு சேர்ந்து வந்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினருமாக இருக்கின்ற இருவருமே சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதனை வந்து கொண்டாடி இருந்தார்கள். யாருன்னு சொன்னா எங்களுடைய சந்திரசேகரன் அவர்களும் அதே மாதிரி இளம் இளங்குமரன் அவர்கள் இருவருமே சேர்ந்து தான் இதனை வந்து நடைமுறைப்படுத்தியிருந்தார்கள். ஆனால் இந்த வேளையில வந்து இங்கே எந்த விதமான தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் இங்கே வந்து அழைப்பு வழங்கப்படவில்லை அப்படின்றது வந்து ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. அவர்களை யாரையுமே அழைக்கவில்லை அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுறது. ஆனால் இங்கே வந்து பாராளுமன்றம் வந்து இது வந்து முதன்முறையாக முதன்முறையாக கொண்டாடப்பட்ட தைப்பொங்கலாக சொல்லப்படுகிறது. அது ஒரு புறம் இருக்க, சமூக வலைத்தளங்கள் வந்து பார்க்கின்ற பொழுது இன்னொரு விஷயம் வந்து சந்தோஷமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் Archchuna அவர்கள் வந்து தேர்தலுக்கு முன்பதாக வந்து நிறைய பேர் வந்து நாங்கள் நிறைய பணம் கொடுத்தோம் டாக்டர் Archchunaவுக்கு அப்படின்னு சொல்லியும் அவர் வந்து அந்த அதற்குரிய கணக்குகளை காட்டவில்லை அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட விஷயங்கள் இது வந்து நடந்தது. வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பலர் நாங்கள் காசு கொடுத்திருக்கோம், அவங்கள்ட்ட பற்றிச்சிட்டு இருக்கிறது, ஆதாரம் இருக்கிறது, இப்படி சொல்லி பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து சமூக வலைத்தளங்கள் வந்து பரப்பி கொண்டார்கள். அதுக்கு பின்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சமூக வலைத்தளங்கள்ல வந்து ஒரு சில பன்னிராயிரத்தி ஐநூறு ரூபாய் அனுப்பியதுக்கான பற்றுச்சீட்டு மட்டுமே வந்து வெளியாகி இருந்தது. வேறு எந்த விதமான துண்டுகளும் வெளியிடவில்லை. ஆனால் குறிப்பிட்ட ஒரு சில சமூக வலைத்தளங்கள்ல சொல்லப்பட்ட விஷயம் வந்து கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கில் நாங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் Archchuna அவர்களுக்கு வந்து அனுப்பியிருந்தோம். ஆனால் இதற்கான ஆதாரங்கள் எல்லாமே எங்களிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பரப்பப்பட்டிருந்தது. ஆனால் பாராளுமன்ற தேர்தல் முடிந்து மூன்று மாசத்துக்கு பின்னர் இப்பொழுது வந்து திருப்ப அந்த பிரச்சனை பூக பூதாகரமாக வடித்து வடித்திருக்கிறது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்க சொன்னா இங்கிலாந்து, அதாவது லண்டன்ல வந்து தன்னை வைத்தியர் அப்படின்னு சொல்லி தான் ஒரு தேசிய செயற்பாட்டாளர் அப்படின்னு சொல்லி தமிழீழ தேசிய செயற்பாட்டாளர் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கின்ற ஒரு நபர் ஒருவர் பார்த்தீங்கன்னா சொன்னா பல்வேறுபட்ட சர்ச்சைகளான பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை வந்து சமூக வலைத்தளங்கள்ல வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து பேசப்பட்ட பொருளாக இருக்கிறது வந்து டாக்டர் Archchuna அவர்களுக்கு வந்து நீங்க பணம் கொடுத்திருந்தீங்கள் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஆதாரங்களை எல்லாம் நீங்க வெளியிடுங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட அந்த வைத்தியரிடம் கேட்கின்ற பொழுதும் நான் வந்து அல்லது வந்து அந்த குறிப்பிட்ட குழாமோ வந்து பாத்தீங்க சொன்னா யாருக்குமே வந்து பணம் கொடுக்கவில்லை அப்படின்ற விஷயம் வந்து குறிப்பிட்ட அந்த இடத்துல வந்து பேசப்பட்டிருக்கிறது. இதனை விட இன்னும் ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட வைத்தியர் வந்து பல்வேறுபட்ட விதமாக நாங்கள் அந்த விதமான செயற்பாடுகளை தமிழிடம் சம்பந்தமாக தேசியம் சம்பந்தமாக செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை பேசியது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் Archchunaவை வந்து தரக்குறைவாக பேசிய விஷயங்கள் எல்லாம் வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் இடம்பெற்றிருந்தது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட டாக்டர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் Archchunaவுடைய சகோதரர் அவர்களும் வந்து பண பணங்கள் வந்து சேகரித்தார்கள் அப்படின்ற விஷயங்கள் வந்து தேர்தலுக்கு முன்னர், அதாவது பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் வந்து பேசப்பட்டது. ஆனால் இப்ப வந்து அது அந்த பிரச்சனைகள் எல்லாம் அப்படி அவர்கள் செய்யவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்ட வைத்தியர் அவர்கள் தெரிவித்ததையும் வந்து சமூக வலைதளங்களில் காணக்கூடியதாக இருந்தது. இதே வேளையில வந்து அண்மையில இடம்பெற்ற இந்த டாக்டர் Archchuna அவர்களுடைய இந்த போலீசாருக்கும் டாக்டர் Archchunaவுக்கும் இடம்பெற்ற இடையில இடம்பெற்ற இந்த அனுராதபுரத்தில் இடம்பெற்ற இந்த பிரச்சனை, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சில சமூக வலைதளங்களில் இருக்கின்ற அல்லது புறம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற ஒரு சிலர் பணம் கொடுத்து அவர்களை இவ்வாறு செய்ய சொன்னார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளியாக இருக்கிறது. இது இதனுடைய உண்மைத்தன்மை என்னும் வெளிவாக வெளிவரவில்லை. அதனுடைய உண்மைத்தன்மை வெளிவருகின்ற பொழுது நிச்சயமாக நாங்கள் அதனை அதனை நான் உங்களோட வந்து பகிர்ந்து கொள்கிறேன். ஆனால் புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் அல்லது டாக்டர் Archchuna மீது அல்லது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மீது அவதூறு விளைவிப்பதற்காக அவர் மீது அளவுக்கு அதிகமான வழக்குகளை உண்டு பண்ணுவதற்காக ஒரு சில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் Archchuna அவர்களை பிடிக்காதவர்கள் இப்படியான கேவலமான செயற்பாடுகளில் வந்து ஈடுபடுவதாக சமூக வலைத்தளங்களை வந்து பேசப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட சமூக வலைத்தளங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விடயங்கள் பேசப்படுற டாக்டர் Archchunaவுக்கு ஆதரவு தெரிவித்தார்கள் என்கின்ற பேர்ல வந்து ஒரு சிலருக்கு வந்து சமூக வலைத்தளங்களில் இருப்பவர்கள் அவர்களை கொலை மிரட்டல் விடுவதாகவும் சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிறது. இதனுடைய உண்மைத்தன்மை இதுவரை என்னன்னு தெரியவில்லை. உண்மைத்தன்மை தெரிய வருகின்ற பட்சத்தில் நிச்சயமாக அதனை நான் உங்களோட தேடி ஆராய்ந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல டாக்டர் Archchunaவுக்கு வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு அவளுக்கு ஆதாரம் ஆதாரபூர்வமான தகவல்கள் இருந்தாலும் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்டர் Archchunaவோடு பயணித்த ஒரு சிலரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சமூக வலைத்தளங்களோடு இணைந்து சில நேரம் அவர்கள் ஊடாகத்தான் இந்த பணங்கள் கொடுக்கப்பட்டு டாக்டர் Archchuna மீது தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணி அவர் மீது வழக்குகள் அடுக்கப்படுகிறார் அப்படின்ற ஒரு சந்தேகமும் சமூக வலைத்தளங்கள்ல வந்து உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னால் டாக்டர் Archchunaவோடு பயணித்த ஒரு சிலர் வந்து அந்த குறிப்பிட்ட சமூக வலைத்தளங்களின் ஊடாக செயற்படுவதாக சொல்லப்படுகிறது. அதே போல குறிப்பிட்ட அந்த உறுப்பினர்கள் அல்லது டாக்டர் Archchunaவிடம் தேர்தல் கேட்டவர்கள், தேர்தல் சுயேட்சை குழு பதினேழுல வந்து தேர்தல் கேட்டவர்கள் வந்து இந்த ஊடகங்கள் அல்லது இந்த சமூக வலைத்தளங்கள் வந்து அவர்களுக்கு பணம் கொடுத்து அவர்களுடைய தனிப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்வது மட்டுமில்லாமல் அவர்களுடைய கடன்களை அடைப்பது மட்டுமில்லாமல் டாக்டர் Archchuna வந்து போகின்ற வழி வருகின்ற வழி இவற்றை எல்லாவற்றையும் கவனித்து இவர் டாக்டர் Archchunaவுக்கு வந்து இடைஞ்சல் இட இடையூறு விளைவிக்கின்ற வகையில வந்து செயற்படுவதாகவும் சமூக வலைத்தளங்களை வந்து இன்று காணக்கூடிய பேசு பொருளாக இருக்கிறது. இவைகள் தான் இன்றைய சமூக வலைத்தளங்களை வந்து டாக்டர் Archchuna பற்றிய விஷயங்களாகவும் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், எவ்வளவுதான் தடைகள் வந்தாலும் எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் இவற்றை எல்லாம் தாண்டி டாக்டர் Archchuna நிச்சயமாக வெற்றி பாதையில பயணிப்பார் அப்படின்றதை வந்து உறுதியாக சொல்லிக்கொண்டு தொடர்ச்சியாக நீங்கள் தருகின்ற ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.